காமாட்சி வழக்க வச்சா மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்த பின் என்ன உன் பேர்ல பேங்க்ல 40 லட்சம் ரூபாய் பணமா போட்டு வச்சிருக்க அத எடுத்து உனக்கு சோர் போறிறதுக்கு அனாசி மாலம் பேசப்படாது தின்னாச்சு முடிஞ்சாச்சு கம்மாக்கி எல்லாம் வந்தாச்சு ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழ விழுந்தோம் ஏய் இருக்குற பாத்திரத்தை பத்திரமா வைக்கிறது என்ன வலியோ அத பாத்துக்க ஏய் அந்த படிச்சவங்க எல்லாம் வக்கீல் அவங்க இன்ஜினியர் அவங்க டாக்டராவும் இருக்காங்கடா ஏப்பா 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 பொய் எல்லாம் பேசாதப்பா உங்க கிட்ட ஒண்ணாங்கலாஸ் படிச்சவன் பூரா டாக்டர் ஆயிட்டானா ஹை ஸ்கூல்ல படிச்சான் காலேஜ்ல படிச்சான் நல்ல வாத்தியார்ல படிச்சான் டாக்டர் ஆயிட்டான் நீ ஒன்னாம் கிளாஸ்ல வேலை செஞ்சு ஒன்னாம் கிளாஸ் ரிட்டர் ஆனது நீ பேசாத இவ்வளவு தூரம் பேசின பிறகு இந்த வீட்டுல உனக்கு என்ன கிடையாது யார் எனக்கு உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது நீ இந்த வீட்டுக்கு வேலை காரணம் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாளவே நீ வெளியே போ தாத்தன் சொத்து எனக்கு தான் சொத்தம் போவிய ரொம்ப பேசுற என்ன பண்ண போற மனதே பிறந்த சொந்த எங்க வச்சிருந்த ரெண்டு நாளா தாடிக்கிட்டு இருக்கப்பா நானு என் கஷ்டம் எல்லாம் தெரிஞ்சுப்பா

நீ ஜம்ப் பண்ணத கேட்கல இந்த செம்ப பத்தி கேட்கல ஏன்டா இப்படி தினம் செம்பு குண்டானு வச்சு ஊதாச்சலம் பண்ற நாலு பேரும் நல்லா உழைச்சு சம்பாரிச்சு நல்ல பேர் வாங்க கூடாதா வாத்தியமா ஊதாதிங்க சரியா தானே இல்லங்கடா நீங்க எங்க அப்பா மாதிரியே பச்சிக்கிட்டீங்க அந்த கிழவனுக்கு தான் பொறுப்பு இல்ல எனக்கு பொறுப்பு வர்றதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் ஏன் அப்படி செம்பு கும்பு எடுத்து அடவு கிடவு இல்ல கையா கொண்டா ஐயா கொப்பனுக்கு இதாவது மிஞ்சிட்டு ஐயோ இங்க அப்பா எங்க நடக்கறாயா இங்க ஆத்தா சீதரமா கொண்டு வந்த செம்பியா செம்பு அந்த துக்கம் தான்

வந்துட்டாயி நடந்தது திருவிழா கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் என் பாட்டியை காலமிச்சதுக்காக பதினஞ்சு பேரை அப்பேற்பட்ட பரம்பரையில் வந்த என் தங்கச்சியை கையிடிச்சு மாட்டேன்

கல்யாணம் செய்து வச்சா உனக்கு பைத்தியம் தெளிக்கும்னு சொல்றதுனாலயும் உனக்கும் ஒண்ணு கொடுக்க ரெண்டு கேன பைங்க வெளியூர் இருந்து வர்றதுனாலயும் தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சமாளிக்கிறேன் அவங்க இங்க இருந்து போற வரைக்கும் உன் காலித்தனத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வாய் அடக்கமா கைய அடக்கமா ஒரு வாத்தியார் வீட்டு பையனா நடி இல்ல உன் இஷ்டம் போல விட்டுருவ தொங்கு அடாடா அடாடா நடப்பா நீ பேசுறதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் எப்பா உனக்கு என்ன பைத்தியம் கைத்தியம் பிடிச்சு போச்சா

வாங்க சாப்பிட்டு பேசலாம் இல்ல பேசிட்டு அப்புறம் சாப்பிடலாமே சாப்பிட்டு பேசுவோமே சாப்பிடுறதுல கெட்டிக்காரன் வா வா வாங்க யோ மாப்பிளைக்கு இப்ப ஒரு டெஸ்ட் வைக்க போறேன் தலை உப்புற விழுக போறான் எப்படி இப்ப இந்த இலைய குப்புற திருப்பி போட போறேன் இப்ப வந்து மறுபடி மல்லாக்க திரை போட்டு ஒழுங்கா சோர் போட்டு போயிட்டான் மாப்பிளைக்கு பைத்தியம் இல்லைன்னு அர்த்தம் இதுல இப்படியே சோர் போட்டு போயிட்டான்னு வச்சுக்க சுத்த மெண்டல் அர்த்தம் இலைய தூக்கி வீசி எரிஞ்சிட்டு ஊரை பக்கம் ஓடி போயிருவான் எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நான் இப்படி எல்லாம் திருப்பி போட்டுச்சு எங்க உங்களுக்காவது அறிவு வேணா இலைய திருப்பி போடியாயோ மாப்பிள உங்களை பார்த்த சந்தோஷத்துல மறந்துட்டே மாப்பிள இலையில சோர்திங்க தெரியாத மாப்பிள்ள பார்க்க வந்துட்டான் பையன் கரெக்டா சொல்லிட்டா என்ன என்ன மானங்கட்ட பைத்தியக்கார நாயேன்னு சொன்னதா அது இல்லையா நீ வெச்ச டெஸ்ட்ல பையன் ஜெயிச்சிட்டான் ஓ நாட்ல பாக்குற அத்தனை பேரும் பைத்தியக்காரனா இருக்கான் அந்த பெரியவங்க மரியாதை இல்லாமல பேசுறதே மனதளவ எலைய திருப்பி போடுறாங்க வா அது இல்லடா வாயை சாத்து வா என்னால நிக்க முடியல இத பாரு உனக்கு பைத்தியமா இல்லையான்னு டெஸ்ட் பண்றாங்கடா அவங்க டெஸ்ட் பண்றாங்களா நான் நீ நினைச்சிட்டு ஜாடையா உன்னை தான் பாத்துட்டு இருக்கேன் தெரியுமா புற இதே வேற குடுங்க போய் அவங்க அன்பா கவனி சரிப்பா இந்த பொண்ணை நீ கத்துக்கணும் எப்படி பாப்டி ஆஹ் இல்ல இவ்வளவு அறிவை விட பேசுனேன் இன்னைக்கு என்ன ஆச்சு சொல்றேன் கொஞ்சம் தெரிகிறதே நான் உங்களுக்கு தான் நல்லா பிழைஞ்சு சாப்பிடுங்க அதாவது எங்க அப்பன் ஒரு பைத்தியக்காரன் எதை முன்னால வைக்கணும் எதை பின்னால வைக்கணும்னு அந்த ஆளுக்கு தெரியாது அதனாலதான் நானே உங்களுக்கு பரிமாறணும்னு வந்திருக்கேன் அதெல்லாம் இருக்கட்டும் பாப்ல நான் அப்ப உங்கள்கிட்ட ஒரு பெரிய விஷயம் கேட்கணும் என்னது சோரா அதெல்லாம் பாப்பல வேற என்ன கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே தப்பா நினைக்காத அளவுக்கு கேட்டிங்கன்னா உயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது இந்த ஊர்ல பாதி பேரு உங்களை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லி அது உண்மையா பொய்யா மாப்ள அதாவது நான் அங்க இருந்து வர்றப்ப இலைய குப்புற போட்டு நான் வந்து கரெக்டா போடலையா ஆமா இத பாருங்க இது என்னது ரசம் இத கரெக்டா சோத்துல ஊத்திருக்கேன் மூஞ்சியா ஊத்துனே இல்ல இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணா எண்ணி பார்க்க வேணா ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்கயா மாப்பிள்ள தங்கையா இல்ல அப்ப நீங்க பைத்தியம் இல்லையா பைத்தியம் தெளிஞ்சதும் கையை வெட்டுவேன் இன்னும் பைத்தியம் பைத்தியம் இளவரசனே தம்பி பேர் என்ன நாச்சி முத்துங்க பேச்சு முத்து பேர் பேச்சு முத்தா பேச்சு முத்து பேராசி எப்படி இருக்கு ஒரு சீட்டடு ராஜா வா கேட்ட திறந்து கிளி விடிய

தம்பி பேச்சு முத்து ஜாதகத்துல அறுபது தோஷம் இருக்கு சரியா தண்டா வந்திருக்கு இவங்க முன்னோர்கள் யாரோ மதுரை வீர அருவான திருடி தப்பு பண்ணிட்டாங்க அதுக்கு பரிகாரம் பண்ணி ஆகணும் அதனால ரெண்டடி உயரத்துல அருவாளை அடிச்சு குளத்தங்கரையில வச்சு பூஜை பண்ணி ஒரு கோழி அறுத்து அந்த கோழி அறுத்த அருவாளை பதினோரு நாள் கையில வச்சுக்கிட்டு இருந்து தலைய சுத்தி தண்ணீரை தூக்கி போட்டா அந்த தோஷம் நீங்கிடும் அட பாவிகளா நம்ம அப்பேன் தாத்தெல்லாம் எல்லாம் பெரிய கலாடி இருந்திருக்காங்க சாமியோட இருக்கனால தான் நம்மளுக்கு இந்த திருட்டு புத்தி அப்படியே வந்திருக்கு எங்க அப்பேன் தாத்தேன் பாட்டேன் பூட்டேன் இவங்க எல்லாம் கோஷ்டியோட களவாண்டதுக்கு என் கையா பழி வாங்கிறாதப்பா ஒட்டப்பள்ளமாாதமா போய நான் நினைக்கிறேன் ஓடிட்டு சொல்றது எப்படி பேசுறது நீ தான் கடைசி வரைக்கும் கூட இருந்து என் கைய மட்டும் இல்லப்பா என் உடம்புல இருக்க எல்லா பொருளையும் காப்பாத்தணும் அப்படி எல்லாருக்கும் திஸ்டி அங்க பாரு அறிவளை வச்சா பண்ணிட்டு இருக்க என் இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது ரெண்டு பேரும் திமுற விடாம காலை பிடிச்சு அமிக்க ஒருத்த மண்டியை பிடிச்சு அமிக்க ஒரே வெட்டில தலை வேற முண்ட வர நான் உருட்டி விட்டு போகல இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறா நான் வந்து பூச்சி முத்திர மாத்திக்கலாம் என் கையளவு உடம்புல அவனுக்கு என்ன வெட்டுவானா பில்லி ஜூனிய சமாச்சாரம் மாதிரி தெரியுதுன்னு யோ அவன் பைத்தியக்காரன் சுத்தியும் நாலு பேர் இருக்கான் செஞ்சாலும் செய்வான் ஓடி போயிருவா யாராவது ஏ

சத்தியம் பைத்தியம் இல்லையா சத்தியமா பைத்தியம் தானா எவனா சொல்ல நான் பைத்தியம் இல்லைனே ஏடா இத கேக்க நீ அங்க இருந்து வந்து பாக்க பாக்கிற வரைக்கும் பைத்தியம் கையில அறுவாளோட நிக்கிறா டேய் பைத்தியம் யாரா சொல்றது பைத்தியம் தானா வெண்ணா ஐயா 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 விளையாட்டடா பண்றீங்க கேட்ட பைத்தியம்ங்கறதே அப்புற இல்லங்கறதே கேட்டீங்கன்னா பைத்தியர் கூவடா ஐயா பைத்தியம் இல்லனா அவே அடிக்குடா

கலைகளிலே அவள் ஓவியம் மாதங்களில் அவள் மார்களி மலர்களிலே அவள் மல்லிகை அடையாம நீ வேர் சிவா அப்பா ஒரு ஒளியா பஸ் வந்துருச்சு ஆனா அதுல நம்பாள் வரதானே தெரியலையா முருகா நம்பால் வரணும் முருகா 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 முருகாம் ஆஹா வந்துருச்சு முருகா தேங்க்ஸ் முருகா đúng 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 đúng

இதை வச்சு நான் பங்களா வாங்க முடியும் இப்பெல்லாம் பசங்க இதை வச்சுதான் பட்டமே விடுறாங்க இந்தா என் நீயே வச்சுக்கோ

கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிறவர்களாக நடக்கிறபடியால் உம்முடைய கிருவையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தந்தரள வேண்டும் மரணத்தின் வாசலிலே நின்றாலும் காத்தானின் பிடியிலிருந்து எங்களை காப்பி நீரே எங்களுடைய மெய்ப்பரும் மீட்பருமாக இருக்கிறீர் பள்ளிமல முருகனுக்கு அந்த வேறு முருகனுக்கு